SrisankaratV நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று ஏகாதசி திதி, அதோட கிருத்திகா நட்சத்திரம் வேற. ஸோ பெருமாளுக்கும் விசேஷம், முருகப்பெருமானுக்கும் விசேஷம். இன்னைக்கு வந்து மாமனையும் மருமகனையும் ஒன்றாக வணங்கி நாளை தொடங்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியில தான் இருக்கிறாரு, செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்து மேஷராசியில் இருப்பது ரொம்ப சிறப்பான நாள். அதுவும் கிருத்திகா நட்சத்திரத்தில் என்ன சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இன்றைய நாளில் அவர் சாயங்காலத்துக்கு மேலே சந்திரன் வந்து ரிஷபராசிக்கு சஞ்சாரம் செய்வார். ஸோ காலையில் அவர் மேஷராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய வேளையில் செவ்வாய் ஹோரையில் இன்னைக்கு நீங்கள் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். ஏழு மணிக்குள்ளே ஏற்றிடுங்க. சிக்ஸ் டு செவன் தானே செவ்வாய் ஹோரை, இல்லை சாயங்காலம் எயிட் டு நைன் வரும். பட் காலை வேளையில் ஏற்றுறது மேஷராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. இன்னைக்கு விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு இந்த கடன் தொல்லைக்கெல்லாம் ரொம்ப ஒரு சிறப்பான நாள் பரிகாரம் செய்வதற்கு. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் சந்திரனுடன் சேர்ந்திருப்பது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நம்ம எவ்வளோதான் வந்து நல்லா வேலை பண்ணால் கூட சம்டைம்ஸ் ஆஃபீஸில் வந்து நம்ம ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு திருப்தியாகவே இருக்காது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இன்றைக்கி நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடியது வரும். நமக்கு மனதளவில் நம்ம என்ன பண்ணுறோம் கரெக்டாக இருக்கோம்ல அப்படின்னு தெரிஞ்சாலே போதும். அடுத்தவங்க சொல்கிற கிரிட்டிசிசமோ இல்லை அடுத்தவங்க சொல்கிற சில விஷயங்களோ நம்ம காதில் போட்டுக்காமல் இருப்பது நம்ம டேயை வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ ரிஷபராசி நேயர்கள் இன்றைக்கி அந்த டிப்பு எடுத்துகிட்டு நீங்கள் டேயை ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பர் டூப்பர் டேயாக இந்த நாள் அமைய போகுது. சரி, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனால் நமக்கு ஒரு மனசுக்கு ஆறுதலாக இருக்கும்பா அப்படின்னா இன்றைக்கி கண்டிப்பாக முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அதை கடைபிடிக்கலாம். இன்னைக்கு மகாவிஷ்ணு ஆலய வழிபாடும் சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த கடன் தொல்லைகள் அடையிறதுக்கெல்லாம் பரிகாரம் பண்ண ஒரு சிறப்பான நாள். ஸோ மிதுன ராசி நேயர்கள் இன்னைக்கு மறக்காமல் யாரை வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்ம பெருமானை வணங்குறது நல்லது. என்னதான் மிதுன ராசி நேயர்களுக்கு மட்டும் என்ன சாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு மனுஷாலுக்கும் நம்ம கூட சேர்ந்தவங்களுக்கும் எவ்வளோதான் நம்ம எல்லாம் பணத்தால் செஞ்சாலும் சரீரத்தால் செஞ்சாலும் திருப்தி என்பது இருக்கவே இருக்காது. எவ்வளோதான் நீங்கள் செய்யுங்க, அந்த திருப்திங்கிறது கிடையவே கிடையாது. ஸோ இன்றைக்கி இந்த செவ்வாய்க்கிழமை சந்திரனும் செவ்வாயும் நமக்கு லாபத்தில் இருக்குது. இந்த நரசிம்மர் பெருமாள்கிட்ட போயிட்டு நீங்கள் ஒரு தீபம் போட்டு வெல்லம் தானம் பண்ணுங்கள் கோவிலுக்கு. நம்மளுடைய ஒவ்வொரு நேரத்துலேயும் நம்ம மனசு கஷ்டப்படும் போது நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம கர்மா பாக அதனால நம்ம இதை மாதிரிலாம் செய்கிறோம் அப்படின்ட்டுன்னு. ஸோ இதை நம்ம சொல்லி மனதை ஆறுதல் படுத்தி கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் இந்த நரசிம்மரினுடைய வழிபாடும் நரசிம்மர் ஆலயத்தில் வெல்லம் தானம் பண்ணுறதுனாலையும் மன சாந்தி மற்றும் மற்றவர்கள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் செவ்வாயோட இருக்காரு. இந்த கடகத்துல புதன் இருந்தாலே மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இமேஜினேஷன்ஸ் நிறைய இருக்கும். யாராவது ரெண்டு பேர் வெளியில பேசிட்டு இருந்தாங்களா நம்மளை தான் பற்றி பேசுகிறாங்களோ அப்படின்னு நம்மளே வந்து யூகம் பண்ணிப்போம். அவங்க ஏதாவது பொது விஷயம் கூட பேசலாம். ஸோ இந்த கடகராசி நேயர்களுக்கு மனதளவில் நிறைய சஞ்சலங்களும் மனதளவில் ஒரு பெரிய குழப்பங்களும் எப்பொழுதுமே இருக்கும். அது புதன் வேற உங்கள் வீட்டிலே இருக்காரு, கேட்கவே வேண்டாம். ஸோ கொஞ்சம் அந்த சந்தேகம் அப்படிங்கிற குணத்தை குறைச்சிக்கிட்டு நம்மளை பற்றி யோசிக்காமல் மற்ற விஷயங்களில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. என்னதான் உடலில் வந்து ஆரோக்கியமாக இருந்தாலும் மனதும் ஆரோக்கியமாக இருந்தால்தான் அந்த டே வந்து நமக்கு ஹாப்பியாக இருக்கும். ஸோ கடகராசி நேயர்கள் இன்றைக்கி மைண்டில் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் அலுவலகம் போகும்போது யாராவது குரூப்பாக நின்று பேசுனாங்கன்னா என்னை பற்றி தான் பேசுகிறாங்களோ, அந்த விஷயம் பேசியிருப்பாங்களோ, இந்த விஷயம் பேசுவேன், யார் எதை வேணாலும் பேசட்டும், உங்கள் வாழ்க்கையினுடைய நிம்மதியை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இன்றைக்கி நீங்கள் ஏகாதேசியாக இருக்கிறதுனால புத பகவானும் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்யுங்க. மனதிற்கு ரொம்ப இனிமையாகவும் ரம்யமாகவும் இருக்கும் இந்த நாள். சிம்மராசி அன்பர்கள், ராசிநாதன் சூரியன் சுக்கிரனுடன் சேர்ந்து லாபத்தில் இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த சிம்மராசி நேயர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நமக்கு கடன் யாரும் தரமாட்டாங்க. பட் இன்றைக்கி உடனே நமக்கு ஒரு பணம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கூட இருக்கலாம். ஸோ இன்றைக்கி காலையில் செவ்வாய் ஹோரையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணுங்க. ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கி உங்களுக்கு பணம் வந்து சேருவதற்கு வழி பிறக்கும். கன்னிராசி நேயர்கள், ராசிநாதன் இந்த புத பகவான் வந்து நமக்கு லாபத்தில் இருக்கிறது பெரிய ஒரு வெற்றி. ராசியிலேயே கேது இருக்கிறது கொஞ்சம் குழப்பம். வியாபார சம்பந்தமான விஷயங்களுக்கு இன்னைக்கு யாரையா போய் பார்க்கலாமான்னா தாராளமாக அதற்கான முயற்சி எடுக்கலாம். ஏகாதசி திதி கிருத்திகா நட்சத்திரம் கூடிய இன்றைய நாளில் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. இன்னைக்கு நீங்கள் முருகப்பெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் இந்த கேது பகவான் உங்கள் ராசியிலிருந்து சில குழப்பம்லாம் கொடுக்குறார் இல்லையா? ஸோ இந்த சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால இன்றைய நாளில் நீங்கள் வணங்க வேண்டியது முருகப்பெருமானையும் விநாயகரையும் வழிபாடு செய்ய மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். அரிசி தானம் செய்யலாம் விநாயகர் ஆலயத்திற்கு.
துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்து இன்று நரசிம்ம பெருமான் ஆலய வழிபாடு சிறந்தது. மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். துலாம் ராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப கஷ்டங்களும் மாறுவதற்கு இன்று கிரகநிலைகள் அனுகூலமாகவே இருக்கிறார்கள். சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்கள் நரசிம்ம பெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் இன்று அரிசி தானம் செய்வதும் நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் தன லாபத்தை கொடுக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் அனுகிரகத்தோடு இன்று நாளை தொடங்கலாம். அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் இன்றைய நாளில் நீங்கள் பெருமாள் ஆலயத்திற்கு துளசி மாலை சாற்றுவதும் சிறப்பு. அம்மன் ஆலயத்திற்கு ராகு காலத்தில் தீபம் ஏற்ற குழந்தைகளால் வரக்கூடிய மனக்குழப்பங்கள் தீரும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சூரியன் காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றியை தருவார். இன்று செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்கி மற்றும் கிருத்திகா நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் முருகனையும் வணங்கலாம். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மகர ராசி அன்பர்கள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் வயிற்றுக்கு வந்து நிறைய மருத்துவம் செலவு செலவு செய்கிறவங்களுக்கு இன்று நல்ல ஒரு முக்கியமான நாளாக அமைகிறது. எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய நாளில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் மனதளவில் இருக்கக்கூடிய பல இந்த மருத்துவ சம்பந்தப்பட்டது மற்றும் உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட சஞ்சலங்கள் வந்து தீரும். இன்றைய நாளில் நீங்கள் மிருத்யுஞ்சய ஜபம் செய்து விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகமும் மற்றும் சிவபெருமானுக்கு வில்வர்ச்சையும் அர்ச்சனையும் செய்வது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் தீரும். கும்பராசி நேயர்கள், இன்று ஏகாதசி திதி மற்றும் கிருத்திகா நட்சத்திரம் சேர்ந்திருக்கக்கூடிய இன்றைய நாளில் நீங்கள் நினைத்த காரியம் நடக்க குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வது நல்லது. இன்று பெருமாள் சம்பந்தப்பட்ட குலதெய்வம் இருப்பவர்கள் துளசி மாலை சாற்றி பெருமாளை வணங்கலாம். முருகன் ஆலயத்தில் கிருத்திகா நட்சத்திரம் இருக்கக்கூடிய சமயத்தில் காலை வேளையில் நீங்கள் மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய எடுத்த காரியத்தில் தடங்கள் இல்லாமல் அமையும். சனி பகவானின் சஞ்சாரம் ராசியிலேயும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவானும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். ஆகவே சிவா விஷ்ணு ஆலயம் சென்று வணங்கி வர இன்றைய நாள் உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும்.
மீனராசி நேயர்கள், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று குழப்பங்கள் இருக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் இன்று பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளாலோ அல்லது கணவன் மனைவியிடத்திலேயோ மனக்குறைகள், மனக்கவலைகள் இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர ப பிரயாணங்களோ அல்லது நீண்ட நாளாக தேங்கி இருந்த தங்கியிருந்த வேலைகள் எல்லாம் முடிவடையும். மருத்துவ செலவுகள் குறைந்து மற்றும் எதிர்பார்த்த பண உதவியும் கைக்கு வந்து சேரும். மீனராசி அன்பர்கள் இன்றைய நாளில் காலை வேளையில் விநாயக பெருமானின் வழிபாடும் மற்றும் பெருமாள் ஆலய வழிபாடும் சிறந்தது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
கடன் பிரச்சனை தீர எந்த கிரகத்திற்கு எந்த ஹோரையில் விளக்கேற்ற வேண்டும்?
இப்போ இது வந்து உலகமே இந்த பரிகாரம் செய்யணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா கண்ட்ரியும் கடனில் தான் இருக்குது. ஸோ நம்மளும் அதுக்கு விதி விலக்கல்ல. கடன் இல்லாமல் ஒரு மனிதன் வாழ முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவைகள் குறைவாக இருந்தால் கடனே தேவையில்லை. நம்மளுடைய தேவைகள் அதிகரிக்க அதிகரிக்க கடன் தொல்லைகளும் இருக்கத்தான் செய்யும். பட் ஒரு சிலருக்கு வந்து அந்த கடன்லேயே இருந்தாலும் அவங்களுக்கு இன்ஃப்ளோ ஆஃப் மணி வந்துட்டே இருக்கும். நீங்கள் கடன் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா பணம் மட்டுமே நமக்கு கடன் கிடையாது. நீங்கள் வந்து நம்ம சரீரத்தால் மற்றவாளுக்கு உழைக்கிறது நமக்கு சம்மந்தமே இருக்காது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி சம்பளம் இருக்கும். ஆனால் காலையில் சூரிய உதயத்திலிருந்து நைட்டு சூரிய அஸ்தமனமாகி அதுக்கப்புறம் நைட்டு பத்து மணி வரைக்கும் உழைக்கக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் சரீரத்தால் கடன் பட்டிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ நமக்கு கடன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே நினைவுக்கு வர்றது பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஸோ பணத்தால் கடன் படுறது அப்படிங்கிறது கர்மால ரொம்ப சின்னது தான், அது சரியாயிடும். ஆனால் நம்ம உழைப்பால் கடன் படுறதோ அல்லது நம்ம மனசால் கடன் பட்டிருப்போம் தெரியுமா? இப்போ பிள்ளைகளுக்கெல்லாம் அப்பா அம்மா கடன் பட்டிருக்காங்க மனசால். நம்ம எவ்வளோ பாசம் வச்சு பசங்களை எவ்வளோ வளர்த்தாலும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த பசங்க அப்பா அம்மா பாசத்தெல்லாம் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம பட்ட கடன்னு சொல்லுவோம், இல்லைன்னா நம்ம கர்ம பலன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தீரணும் அப்படின்னு நினச்சா அது எந்த காலத்துலேயும் தீரவே தீராது. நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம அடுத்தவங்களுக்கு கடன் பட்டுக்கிட்டே தான் இருப்போம், இல்லை இறைவனுக்கு கடன் பட்டிருப்போம். அதனால் இந்த கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நம்ம பரிகாரம் செய்யணும், இல்லை இந்த ஹோரையில் தீபம் போட்டால் எனக்கு கடனெல்லாம் தீந்துரும் அப்படின்னா மன திருப்திக்காக வேணால் சில விஷயங்கள் செய்யலாமே தவிர ப்ராக்டிக்கலாக நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா இது தீராத கடன் அப்படின்னு சொல்கிறது தான். சரி, நமக்கு பரவாயில்லப்பா, பிறவியில் நம்ம வந்து பிறந்தாச்சு, நம்ம யாருக்காவது ஒருத்தருக்கு கடன் பட்டுக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னாலும் மன திருப்திக்காக சில விஷயங்களுக்காக பரிகாரங்கள் செய்வோம். செவ்வாய் ஹோரையில் தீபம் முருகப்பெருமானுக்கு ஏற்றுறதும், அதே போல் நரசிம்மருக்கு ருண விமோச்சனம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து நரசிம்மருக்கு செவ்வாய் ஹோரையில் ஏற்றுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிவபெருமானுக்கு பதினோரு வாரம் திங்கக்கிழமையில் சந்திர ஹோரையில் தீபம் போடுறதும் நமக்கு எப்போவுமே இந்த பணம் விஷயத்தில் கடன் இல்லாத இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில சின்ன சின்ன பரிகாரங்கள், அதை நம்ம மேற்கொள்ளலாம். பட் இந்த இப்பிறவியில் இந்த பூலோகத்தில் ஒரு மனிதனாக நம்ம பிறந்தோன்னா கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து வெளியில் வரவே முடியாது. அதனால் இந்த ட்ரூத்தை, இந்த ஃபேக்டை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய அளவுக்கு நமக்கு மனசில் பாரமே இருக்காது. என்ன நேயர்களே, இந்த நாளுக்கான நம்ம ராசி பலன்கள் பார்த்தோம். அழகான ஒரு கேள்வி, அதற்கு அருமையான பதிலையும் பார்த்தாச்சு. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.